வணக்கம். ராஜா கிரியேஷன் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்று 7ஆம் தேதி பிறந்தவர்கள் பற்றி பார்ப்போம். 7ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு வந்து அநேகமாக பெருமாளுடைய அனுகிரகம் முழுசும் இருக்கும். அவங்க வந்து யாருக்கும் பயப்படாத நபர்கள், எதை பற்றியும் கவலைப்படாத நபர்கள், துணிச்சலாக எதையும் இறங்கி செய்யக்கூடிய நபர்கள், யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறவங்க. அது மாதிரி தனக்கு என்ன பிடிக்குதோ அதுதான், அடுத்தவன் பேச்சை கேட்கக்கூடிய நபர் கிடையாது. இது யாருக்குமே, இந்த நபர் யாருக்குமே அஞ்சாது. வெளி இடத்துல தனக்குன்னு ஒரு பேர் கிடைக்கணும்னு துடிப்பாங்க. கண்டிப்பாக அதை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு துறையில் போய் நின்னா அதை ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. எவ்வளோ பேர் போட்டி போட்டாலும் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவங்களை யாருமே ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, புத்திசாலி, ரொம்ப ஷார்ப்பாக எதை நினச்சாலும் செய்யக்கூடியவர், யாரை எப்படி போட்டால் வேலை நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சவர்கள், ஆளுமை திறமை உள்ளவர்கள், எந்த விஷயத்தையுமே துணிச்சலாக எடுத்து செய்யக்கூடியவர்கள், முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எப்பவுமே கடவுளுடைய பெருமாளுடைய அனுகிரகம் எப்பவும் உண்டு. நீங்கள் முடிஞ்சவரை சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். எதிர்காலம் நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. ரெண்டாவது, அப்பா வழியில் சொத்து உங்களுக்கு இருக்கிற நபர் தான். அதே மாதிரி திருமணம் ஆன பிறகு மாமியார் வீட்டிலேருந்து உங்களுக்கு சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் நல்ல ஷார்ப் படிக்கக்கூடிய நபர்கள், குழந்தைகள் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த 7ஆம் நம்பர் பிறந்தவருடைய குழந்தைகளுக்கு 7ஆம் நம்பரில் பிறந்தாலும் சரி, அவங்களுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வேலை கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு உண்டான வேலைக்கான வாய்ப்பு அதிகமாக பிரகாசமாக இருக்கிறது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் பண்ணினாலும் கூட அரசாங்கத்தில் ஒரு வேலையில் இருந்து கொண்டு தனியாக ஒரு தொழில் நடத்துகிற மாதிரியும் அமையும் 7ஆம் நம்பருக்கு. அதனால் 7ஆம் நம்பர் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, யார்ட்டையும் போய் அட்வைஸ் கேட்க வேண்டியதில்லை. உங்களுக்கு நீங்களே அட்வைஸ், உங்களுக்கு நீங்களே தான் பாடம் கற்றுக்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். வருங்காலத்தை பற்றி ஏன் இப்போதே கவலைப்படுறீங்க, தேவையில்லை. நீங்கள் எது தொட்டாலும் ஜெயிக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நல்ல காய்கறி, பழங்கள், உள்ள சத்தான பொருட்களை சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் வீக்காகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் சாப்பாட்டு முறையில் கொஞ்சம் பார்த்துங்க. கூடிய மட்டும் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய முறையில் தர்ப்பணம் பண்ணுங்க. அம்மா அப்பாவுக்கு, இறந்தவர்களுக்கு, இல்லை முதியோர்களுக்கு வந்து முதியோர் இல்லம் போய் நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம் அமாவாசை அன்னைக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் தான தர்மங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாக அமையும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை.